எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நமக்கும் பிற ஜீவராசிகளுக்கும் வலி இருப்பது போல் இங்குள்ள அனைத்திற்கும் வலி உள்ளது. இந்த உலகில் உள்ள அனைத்தையும் கட்டமைத்துள்ள பஞ்சபூதங்களுக்கும் வலி உண்டு. உதாரணமாக நீரை எடுத்துக்கொண்டால் கோவிலின் குளத்தில் நீருண்டு, கால்வாயிலும் நீர் உண்டு, ஓர் இயந்திரத்தில் அடைக்கப்பட்ட நீரும் உண்டு. கால்வாயில் உள்ள நீர் கோவிலின் நீரை பார்த்து நாம் இவ்வாறு அழுக்கான நீராக இருக்கிறோமே, அது சிறப்பான இடத்தில் உள்ளதே என்று வருந்தும். இயந்திரத்தில் அடைக்கப்பட்ட நீர் இன்னும் எத்தனை நாள் இதே இயந்திரத்தில் அடைக்கப்பட்டு நசுக்குறுவது? மற்ற நீரை போல் சுதந்திரமாக இருக்க முடியவில்லையே என்று வருந்தும். இவ்வாறு பஞ்சபூதங்களின் வலியை உணர்ந்து பார்க்கும்போது இந்த உடலில் உள்ள பஞ்சபூதங்கள் இவர் நம் வலியை புரிந்து கொள்கிறார், இவருக்கான மாற்றத்திற்கு நாம் உதவ வேண்டும் என்று நினைக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.